Hi police, welcome to Muppadai Training Academy. So police அப்படின்ற வார்த்தை கேட்கும்போது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஆனந்தமாக இருக்குமோ அதே அளவுக்கு ஆனந்தம் எங்களுக்கும் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும் அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும், ஏதாச்சும் ஒன்றத்துல போலீஸ் வேலையை எடுக்கணும் அப்படின்றது தான் உங்களுடைய முடிவு. ஸோ அதற்கான வகுப்புகள் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆன்லைன் கிளாஸஸ்ல நிறைய டவுட்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்க ஃபோனில். ஸோ ஆன்லைன் கிளாஸ் எப்படி ஜாயின் பண்ணுறது, ஆன்லைன் கிளாஸ் எப்படி நாங்கள் ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அவர்களுக்கான ஒரு பதிவு தான் இந்த வீடியோ. ஓகேவா? ஸோ எப்படி இருக்கும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் லிசன் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுடைய வெப்சைட்குள்ள போயிடுங்க. அதாவது ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு Muppadai Training Academy நீங்க சர்ச் பண்ணலாம். கூகுளில் போயிட்டு ஜஸ்ட் Muppadai Training Academy அப்படின்றத சர்ச் பண்ணுங்க. வேற எதையும் பண்ண போறதில்ல. Muppadai Training அகாடமின்றதை சர்ச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எங்களுடைய வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணி உள்ள வந்தோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜ்ல இந்த இடத்துல ஆன்லைன் கோர்ஸ்ன்னு இருக்கு பாருங்க. நல்லா லிசன் பண்ணுங்க. இந்த இடத்துல ஆன்லைன் கோர்ஸ்ன்னு இருக்கு, அதை மட்டும் கிளிக் பண்ணுங்க. புரியுதாமா சொல்றது? Muppadai Training Academy web பேஜ்ல சர்ச் பண்ண உடனே ஒரு வெப்சைட் வரும். அதுல ஓப்பன் பண்ண உடனே இந்த இடத்துல ஆன்லைன் கோர்ஸ்ன்னு இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு எங்க போகும்னு பாத்தீங்கன்னா இந்த பேஜ் போகும். ஓகேவா? இந்த பேஜ் போகும். இந்த பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா கோர்ஸ் லாகின் அப்படின்னு இருக்கும். இதுதான் நீ வந்து ஒரு கோர்ஸ்ல ஜாயின் பண்ண உடனே இங்க போய் கோர்ஸ் லாகின்ல கொடுத்து உன்னுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து நீ கிளாஸஸ் அட்டன் பண்ணிக்கலாம். கோர்ஸ் லாகின் இங்க இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி எங்க சார் நான் அட்மிஷன் போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னொரு பேஜ், இந்த பேஜ் இருக்கும். அந்த பேஜ் இருக்குல்ல, கோர்ஸ் லாகின்ற பேஜ், அதுக்கு கீழவே வந்தீங்கன்னா இது இருக்கும். இந்த பேஜ் வந்தீங்கன்னா நீ SI ஃபிங்கர் பிரிண்ட் ஆகட்டும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ஃபிங்கர் பிரிண்ட் SI, இதே மாதிரி finger print Tamil medium, English medium, so TNUSRB SI technical course, SI taluk இருக்கு. ஸோ எல்லாத்துக்கான ஃபீஸ் டீடைல்ஸ் பை கோர்ஸ்னு இருக்கும். ஒன்றும் இல்லைம்மா, இந்த பை கோர்ஸை நீ கிளிக் பண்ணேன்னு வச்சுக்கோ, நார்மலாக உன்னுடைய பேரு, உன்னுடைய யூசர் ஐடி என்ன செட் பண்ண போற, என்ன பாஸ்வேர்ட் செட் பண்ண போற, ஒரு நார்மலா சின்ன அப்ளிகேஷன் அப்ளை பண்ற மாதிரி ஃபோன்லேயே பண்ணிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறமா ஃபோன்பே ஆர் கூகுள் பே யூஸ் பண்ணி நீ பே பண்ணிட்டேன்னா கோர்ஸுக்கான ஃபீஸை பே பண்ண உடனே உனக்கு ஒரு யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் கிரியேட் ஆகி உன்னுடைய மெயிலுக்கும் வந்துடும். ஓகேவா? உன்னோட மெயில் அண்ட் then உன்னுடைய ஃபோன் நம்பருக்கு வந்துடும். ஸோ அதை நீ என்ன பண்ணலாம், லாகின்ல போயிட்டு இந்த மாதிரி கோர்ஸ் லாகின் இது பார்த்தல, ஸோ இதுக்கு அடுத்த இமேஜ்ல இந்த இடத்துல பார்த்தல, இந்த இடத்துல நீ கோர்ஸ் லாகின்ற இடத்துல இருக்கும்போது அதுல நீ கொடுத்து அந்த யூசர் ஐடி டீடைல்ஸ் கொடுத்தனா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோர்ஸை அக்சஸ் பண்றதுக்கான எல்லா விதமான இதுவுமே உங்களுக்கு ப்ரொவைட் ஆயிடும். ஸோ இதுதான் ஒரு பேசிக் டீடைல்ஸ். ஸோ இதை பார்த்தீங்கனாலே உனக்கு கிளியர் கட்டாக புரிஞ்சிடும். ஸோ உள்ள போனால் ஒன்றும் அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா டீடைல்ஸ் எதுவும் கேட்க மாட்டாங்க. உன்னோட name, mail ID, phone number, so basic details தான் கேட்டிருப்பாங்க. நீ ஃபில் பண்ணிட்டு நீ ஜாயின் பண்ணிக்க வேண்டியது தான் கோர்ஸில். இதுதான் நடக்க போகுது. ஸோ கோர்ஸில் ஸ்ட்ரகிள் எதுவுமே ஆக மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு இடத்துல SSC GDயும் அதிலே இருக்கும், கீழவே இருக்கும் SSC GDக்கான ஆன்லைன் கிளாஸஸ் டீடைல்ஸும். ஸோ எய்தர் நீ taluk SI or technical SI or finger print SI இல்லை SSC GD எது அட்மிஷன் போனாலும் அது போட்டுக்கோ. தமிழ்நாடு இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான வீடியோஸும் அப்லோட் ஆயிருக்கும், அதுவும் நீ பார்க்கறதுனா பார்த்துக்கோ. ஸோ இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஆன்லைன் கோர்ஸை அக்சஸ் பண்ணுறதுக்கான டீடைல்ஸ், பேசிக் டீடைல்ஸ். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு அவங்க கிளாரிட்டி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.